Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
यार कभी तो मैं नहीं करी।
இவங்க லோக்கலில் உள்ள ஆளு நெருக்க விரைய விட்டுறாங்க, அவிஞ்சு போயிடுது. நம்ம எவ்வளோ சொன்னாலும் இதாகுது, அவங்க வந்து அவதி அவதின்னு விட்டுட்டு வேற வீணாக போயிடுது கொஞ்சம். நம்ம இந்த கல்கத்தாக்காரங்க வட மாநிலத்தின் ஆளை வச்சு நடுறதுனால ஏக்கருக்கு 20 கிலோன்னு 22 கிலோ அதிகபட்சம் நம்ம சொன்னபடி நட்டு கொடுக்குறாங்க.
खाना खाए ना? खाना नहीं खाया अभी।
ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாயிலேருந்து 4500 ரூபா இது மிச்சப்படுது நமக்கு. நம்ம சொன்னபடி நடுறாங்க. ரெண்டாவது ஆள் பற்றாக்குறையினால இங்கே வந்து லோக்கலில் ஆள் பற்றாக்குறை வெளியூர்லேருந்து அழைச்சி கொண்டாந்து வச்சு இங்கே நடுறோம். நடவு ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் நடுறாங்க. 2 நாள் 8 ஏக்கர் 9 ஏக்கர்னா 2 நாளில் காலையிலே வந்து 6 மணிக்கெல்லாம் இறங்கிடுவாங்க. சாயங்காலம் வரைக்கும் நடுறாங்க. சாப்பாடு அவங்க நம்ம இங்கே லோக்கல் அரிசி எடுத்து கொடுத்துட்டோம்னா வர்ற இடத்துல அப்படி அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பண்ணிக்கிறாங்க. நம்ம ஏதாவது டீ செலவு மட்டும்தான் அவங்களுக்கு பண்ணுறோம். வணக்கம், நான் நழுத்துக்குடி கிராமத்துலேருந்து கவி பேசுகிறேன். எனக்கு 9 ஏக்கர் விவசாயம் இருக்குது. நான் லோக்கல் ஆள் வச்சு மிஷின் நடவு இல்லை கை நடவு தான் விட்டு நட்டுக்கிட்டு இருந்தேன். கை நடவுக்கு 2 பை வீதம் 60 கிலோ வீதம் விட்டு நடுவேன். இவங்க லோக்கலில் உள்ள ஆள் நெருக்க விரைய விட்டுறாங்க, அவிஞ்சு போயிடுது. நம்ம எவ்வளோ சொன்னாலும் இதாகுது, அவங்க வந்து அவதி அவதின்னு விட்டுட்டு வேற வீணாக போயிடுது கொஞ்சம். அது நடுறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு லோக்கலில் உள்ள நடுறதுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த கேக்குட எலி அடிக்குது, பிரச்சனை வரும். இதில் வந்து இவங்க நடுறதுக்கு விரை விடுறதுல வந்து எலி பிரச்சனை வராது, எலி வெட்டாது நாற்றுல. இந்த லோக்கலில் உள்ள ஆள் நடுறதுக்கு வேற 2 பை விட்டு டீ செலவு பாய் செலவு எல்லாம் பண்ணி பார்க்கணும் 8 ரூபாலேருந்து 8500 ரூபா செலவு வருதுங்க. நம்ம இந்த கல்கத்தாக்காரங்க வட மாநிலத்தின் ஆளை வச்சு நடுறதுனால ஏக்கருக்கு 20 கிலோன்னு 22 கிலோ அதிகபட்சம் நம்ம சொன்னபடி நட்டு கொடுக்குறாங்க. போன நடை தான் கொஞ்சம் நடவு சொன்னதை கொஞ்சம் சரியாக நடுல, அந்த ஆள் கேட்கல மேஸ்திரி சொல்லியும். இந்த நடை நம்ம எப்படி சொல்கிறோமோ நாற்றை சேர்த்து வாங்கி நடுன்னு சொன்னாங்க, அதேமாரி நடவு நட்டு கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாயிலேருந்து 4500 ரூபா இதில் மிச்சப்படுது நமக்கு. நம்ம சொன்னபடி நடுறாங்க. ரெண்டாவது ஆள் பற்றாக்குறையினால இங்கே வந்து லோக்கலில் ஆள் பற்றாக்குறை வெளியூர்லேருந்து அழைச்சி கொண்டாந்து வச்சு இங்கே நடுறோம். நடவு ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் நடுறாங்க. 2 நாள் 8 ஏக்கர் 9 ஏக்கர்னா 2 நாளில் காலையிலே வந்து 6 மணிக்கெல்லாம் இறங்கிடுவாங்க. சாயங்காலம் வரைக்கும் நடுறாங்க. சாப்பாடு அவங்க நம்ம இங்கே லோக்கல் அரிசி எடுத்து கொடுத்துட்டோம்னா வர்ற இடத்துல அப்படி அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பண்ணிக்கிறாங்க. நம்ம ஏதாவது டீ செலவு மட்டும்தான் அவங்களுக்கு பண்ணுறோம். நல்லபடியாக நட்டு கொடுக்குறாங்க. எந்த டென்ஷன் அல்லலும் கிடையாது. அதில் வந்து ஆள் பற்றாக்குறை, 100 நாள் வேலைக்கு போயிடுறாங்க. நம்ம சொல்கிற நேரத்துக்கு நட வாங்கினா 100 நாள் வேலை முடிச்சுட்டு காலையில் முடிச்சுட்டு நட்டுட்டு போயிடுறாங்க. திரும்பி சாயங்காலம் தான் வந்து நட வராங்க, நட வர மாட்டாங்க. ரெண்டாவது எல்லாரும் ஒரே டயத்தில் வேற விடுறதுனால அவங்க வந்து எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் நட்டு கொடுக்க முடியல. 100 நாள் வேலைக்கு போகிறதுனால அந்த நேரம் வந்து நடவு பாதிக்குது. அதனால தான் இப்போ இங்கே ஆள் பற்றாக்குறை காரணம் ஒரே நாள் தான் வெளியூர்லேருந்து வட மாநிலத்துலேருந்து ஆள் அழைச்சி வந்து இங்கே நடுற சூழ்நிலை வந்திருக்குங்க. இப்போ இவங்க இந்த 100 நாள் வேலையை அந்த நேரம் கொஞ்சம் நிப்பாட்டியிருந்தாங்கன்னா, கொஞ்சம் நடுவுக்கு செஞ்சிருந்தாங்கன்னா நமக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால தான் இங்கே ஆள் பிரச்சனையாக இருக்குது. இவங்க இது வந்து நடவு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக நட்டு கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு 4 ரூபா 4000 ரூபாயில் முடிஞ்சிடுது, 4500 ரூபாயில முடிஞ்சிடுதுங்க.